அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் மணிமங்கலம் கிராமத்தில் இருக்குது. இந்த மணிமங்கலம் கிராமம் சோழர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் போர் நடந்த பெருமை வாய்ந்த புகழ்மிக்க கிராமம். இந்த கிராமத்தில் காவல் தெய்வமாக இந்த ஊர் பிடாரியாக அருள்மிகு செல்லியம்மன் வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைதியான சூழ்நிலையில் மூன்று நிலை ராஜகோபுரத்தோட அமைந்த சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். அந்த கோவிலில் மூல தெய்வமாக இந்த செல்லியம்மன் இங்கே காவல் தெய்வமாக வணங்கப்படுறாங்க. இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா, ஆரம்பத்தில் சிறிய கோவிலாகவும் சோழர்கள் ஆட்சி காலத்தில் சப்த மாதாக்கள் ஏழு பேர் சிலையுடன் கூடிய தெய்வமாகவும் இந்த கோவில் இருந்திருக்கு. சமீபத்தில் இந்த கோவில் புனரமைக்கும் போது ஏழு சிலைகளும் முகம், கை, கால்கள்லாம் அபிஷேகம் செஞ்சு சிதைஞ்ச நிலையில் இருந்ததுனால அந்த சிலைகளை எடுத்துட்டு அதுக்கு பதில் கருவறையில் ஐந்தடி உருவம் கொண்ட மூலவர் செல்லியம்மனையும் தெய்வமாக அமைச்சிருக்கிறாங்க. முக மண்டபத்தில் கன்னிமார்கள் ஏழு பேருக்கும் தனித்தனி சிலைகளையும் அமைச்சிருக்கிறாங்க. நம்ம கோவிலுக்கு உள்ளே நுழையும் பொழுது கோவிலுக்கு வெளியே அரச மரமோ ஆலமரமோ இருக்கிற இடத்துல சுற்றி பின்னி பிணைஞ்சிருக்கிற நாக சிலைங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கோவிலோட முகப்பு மண்டபம் முகப்பு மண்டபம் எதிர சிங்க வாகனமும் பலிப்பிடமும் இருக்குது. பக்கத்தில் பிரத்யங்கரா தேவி சிலையும் இருக்குது. இந்த பிரத்யங்கரா தேவி சிலையெல்லாம் கோவில் புனரமைக்கும் பொழுது புதுசாக அமைக்கப்பட்ட கோவில். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஏழு கன்னி தெய்வங்கள் இருக்கிற சிலையும், சோழர்கள் காலத்தில் தனித்தரு தனித்தனி உருவங்களாக செதுக்கப்பட்ட கன்னிமார் தெய்வங்கள் உருவங்களும் அந்த சிலைகள் சேதம் அடைஞ்சதுனால இப்போ புதுசாக செல்லியம்மனையும் துணை தெய்வங்களான மீதி ஆறு கன்னிமார்களையும் தனித்தனி சிலைகளாக செதுக்கியிருக்கிறாங்க. இந்த அரச மரம் ஆலமரத்தை சுற்றி ஒவ்வொரு கன்னிகளையும் பின்னி பிணைஞ்ச நாக தெய்வங்களையும் பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றி மூலிகை மரங்கள் மற்றும் செடிகள் நிறைந்த தோட்டத்தையும் உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மணிமங்கலத்தில் பழமை வாய்ந்த தர்மேஸ்வரர் கோவில் இருக்குது, பெருமாள் கோவிலும் இருக்குது. இது வரலாற்று சிறப்புமிக்க கிராமம். இந்த கோவில் மணிமங்கலத்திலிருந்து நடுவீரப்பட்டு போகிற வழியில் இந்த கோவில் வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வர்றதுக்கு முன்னாடி வயல்வெளிகளில் மத்தியில் கொற்றவை தெய்வம், இன்னைக்கு இருக்கிற நம்ம வழிபடுற பிடாரி, செல்லியம்மன், காளி இது போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் மூல தெய்வமே இந்த கொற்றவை தெய்வம்தான். அழகிய தமிழ் கடவுள். அந்த தெய்வத்தோட சிலையும் தனியாக இங்கே இருக்குது. இன்னொரு வாட்டி அங்கே போகும்போது நான் அந்த சிலையையும் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போது இந்த செல்லியம்மன் யாருன்றதை பார்க்கலாம். நம்ம வரலாற்றில் இந்த செல்லியம்மன் முதல்ல கொற்றவை தெய்வமாக வணங்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சோழர்கள் காலத்தில் காவல் தெய்வமாக வணங்கப்பட்டு பிடாரி என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்காங்க. விஜயநகர பேரரசு இந்த ஆட்சி கலப்பு நடக்கும்போது செல்லியம்மன்ற பெயரில் இப்போது சமீபத்தில் நம்ம கொற்றவை தெய்வம் இந்த பெயரில் அழைக்கப்படுறாங்க. இதுவே இந்த தெய்வத்துக்குரிய பெயர்கள் மாற்றப்பட்டிருக்குண்டான காரணங்கள். அதாவது செல்லியம்மன், செல்லி என்ற வார்த்தை வந்து தெலுங்கு வார்த்தை. இந்த தெலுங்கு வார்த்தை எப்போ வருது பார்த்திங்கன்னா, விஜயநகர நாயக்க மன்னர்கள் நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும்போது மொழி கலப்பு நடக்குது. அப்போது இந்த பேர் உருவாகப்படுது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இவங்க பிடாரி, பிடாரி அம்மன், பிடாரி காளியம்மன் இப்படி தான் அழைக்கப்படுறாங்க. இந்த செல்லியம்மன் பார்த்திங்கன்னா கன்னி தெய்வங்கள் ஏழு பேரில் ஏழாவது தங்கையான காளியை தான் குறிக்கும். காளின்றவங்களும் கொற்றவைன்றவங்களும் எல்லாருமே ஒன்று தான். பெரும்பாலான காளியே வந்து அக்கா தங்கை ஏழு பேரில் ஏழாவது தெய்வம் தான். இந்த ஏழாவது தெய்வம் தான் மிக உக்கிரமான தெய்வம். அதனால தான் இவங்களை வந்து காளின்னு அழைக்கிறாங்க, சாமுண்டின்னு அழைக்கிறாங்க, கொற்றவைன்னு அழைக்கிறாங்க, இப்போது செல்லி அம்மனாக அழைக்கிறாங்க. இதுதான் பெயர் காரணம். இந்த செல்லியம்மன் எப்போவுமே உக்கிரமான தெய்வன்றதுனால இவங்களை குடியிருப்பு மத்தியில் கோவில் அமைக்க மாட்டாங்க. இது இன்றைக்கும் இருக்கிற ஒரு மரபு. அதனால் குளக்கரைக்கு எதிர்க்க தான் இந்த கோவில் அமைப்பாங்க. இந்த கோவிலுக்கு எதிர்க்க அழகிய திருக்குளம் இருக்குது. ஆனால் அந்த குளத்தில் தூர் வாராமல் ஆழம் கம்மியாக ரொம்ப சேராக இருக்குது. அந்த குளத்தில் தான் பழைய சிலைகளை போட்டிருக்குறாங்க. இந்த சென்னையை சுற்றி இருக்கிற செல்லியம்மன் கோவிலில் இவ்வளோ உயரமான செல்லியம்மன் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. ரொம்ப ஆக்ரோஷமாக, கம்பீரமாக, உயரமான அழகிய திருவுருவ சிலை. இதை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த அம்மனோட காட்சி உங்களுக்கு ரொம்ப புரியும். இந்த அம்மன் எப்போவுமே தனிமையில் தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க உக்கிரமான தெய்வன்றதுனால இவங்க எதிர்க்க எந்த ஊரும் இருக்காது. இவங்களுக்கு எதிர்க்க நீர்நிலை மட்டுமே இருக்கும். அப்படி இல்லைன்னா காடுகளுக்கு மத்தியில், காடுகள் எதிர்க்க, அப்படி இல்லைன்னா வயல்வெளிக்கு மத்தியில் மட்டும்தான் இந்த கோவில் கட்டுவாங்க. இந்த மாதிரியான கோவில் கட்டுறதுக்கு ஒன்று குளம் இருக்கணும், இல்லைன்னா கோவில் கட்டினாங்கன்னா குளம் தோண்டணுன்றது இந்த அம்மனுக்கு இருக்கிற ஒரு மரபு. எப்போவுமே நம்ம ஒரு தெய்வத்தை வழிபடும்போது அந்த தெய்வத்தோட இடம், பெயர் இதெல்லாமே தெரிஞ்சு நம்ம வழிபடணும். ஒவ்வொரு தெய்வத்தையும் கோவில் கட்டும்போது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான கோவில்கள் கட்டுவாங்க. அது மாதிரி தான் நம்ம தெய்வங்களே முக்கியமான தெய்வமாக, காவல் தெய்வமாக இன்றைக்கும் வழிபடப்படுறவங்க இந்த பிடாரி செல்லியம்மன் தான். இந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். வயல்வெளிகள் நிறைஞ்ச ஊர். எல்லாரும் இந்த கோவிலை வந்து பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.